ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha Sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரைடே பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு மார்னிங் என்ன பண்ணேன் அப்படின்னா தக்காளி ரைஸ் மாதிரி பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் மேலே வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா பாப்பாவுக்கு வந்து மெஹந்தி போட்டு விட சொல்லி கேட்டிருந்தேன். கையில் கோன் இருந்துச்சு, சரின்ட்டு அதில் வந்து ரெண்டு கைக்குமே அவளுக்கு போட்டு விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். காலையிலேயே வந்து துணி எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டுட்டு போனேன். ஏன்னா அது எப்போ மழை வருதுன்னு சொல்ல முடியாது. சரி மார்னிங்கே துவைச்சி காய போட்டுட்டேன். ஒரு சில துணியெல்லாம் காஞ்சது எல்லாத்தையும் வந்து நம்மராக இருக்கும்போதே உள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். ஏன்னா மழை எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நாமளும் ஊருக்கு போகிறோம் தீபாவளிக்கு. காலையில் சாட்டர்டே 9:30க்கு கிளம்புனோம். பட் 12 o'clock தான் போயிட்டு வீட்டுக்கு ரீச் ஆனோம். ரொம்ப சரியான டிராஃபிக்கு. அங்கே போயிட்டு வீட்டில் இருக்கிற வேலை ஒர்க் எல்லாத்தையும் வந்து க்ளீனிங் ஒர்க்ஸ்லாம் பண்ணோம். பண்ணி முடிச்சிட்ட பிறகு சண்டே மார்னிங் வந்து திருவண்ணாமலைக்கு போனோம். ரொம்ப நாள் ஆச்சு திருவண்ணாமலைக்கு போயிட்டு. பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி போனோம். இப்போல்லாம் வர வர வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால போக முடியறதில்ல குழந்தைய வச்சுக்கிட்டு. அதனால சரின்ட்டு இன்றைக்கி இந்த தடவை போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டு போனோம். நாங்கள் ஒன்று நினச்சோம், சண்டே தானே யாரும் வரமாட்டாங்க தீபாவளிக்கு நினச்சி போனோம். பட் இருந்தாலும் சண்டே தான் ஹெவி கூட்டமாக இருந்தது. 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆயிடுச்சு சாமியை பார்க்க. ரொம்ப நேரம் நின்று தான் சாமியை பார்க்க வேண்டியதாகிடுச்சு. இப்படியே தான் போச்சு. சண்டே 9:30க்கு தான் வீட்டுக்கு வந்தோம்.
அதுக்கப்புறம் மண்டே மார்னிங் வந்து நாங்கள் வந்து நோன்பு எடுத்தோம். நோன்பு வந்து எங்கள் மாமியார் வீட்டு சைடில் இருக்குது. கௌரி நோன்பு இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுவும் சாப்பிட மாட்டோம். சாமி கும்பிட்டுட்ட பிறகு தான் சாப்பிடுவோம். அதுக்கான ப்ரிப்ரேஷனில் ஸ்டார்ட் பண்ணோம்.
வீடு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான்வெஜ்லாம் சமைக்கக்கூடாது. அதே மாதிரி நான்வெஜ்ஜும் சாப்பிடக்கூடாது அன்றைக்கி. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து விரதம் இருந்து அதுக்கப்புறமா சாமி கும்பிட்ட பிறகு தான் சாப்பிடுவோம். நான் கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது. 5 வருஷமாக நோன்பு எடுத்துகிட்டு இருக்கேன். முதல் வருஷம் வந்து தலை தீபாவளின்றதுனால அம்மா வீட்டுக்கு போனதுனால அங்கே வந்து தீபாவளியை செலப்ரேஷன் பண்ணேன். நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் நோன்புக்கு அப்படின்னாக்கா சாதம், சாம்பார், ரசம், கடலப்பருப்பு வடை, உளுத்தம்பருப்பு வடை, பீன்ஸ் பொரியல், அப்பளம் பண்ணிவிட்டு அதிரசம் பண்ணோம். இதுதான் நாங்கள் வந்து பண்ணிவிட்டு 8:30 மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட்டோம். அமாவாசை வந்து சாயந்தரத்துக்கு மேலே வரதுனால 8:30 மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடவே ஆரம்பித்தோம். அப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்து பட்டாசு வெடிக்க ஆரம்பித்தாங்க. அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நான் வந்து சின்ன வயசுலலாம் வந்து நிறைய பட்டாசுலாம் வெடிச்சிருக்கோம். அது வந்து ஞாபகத்துக்கு வருது. நானே என் தம்பிலாம் சேர்ந்து நிறைய பட்டாசுலாம் வெடிச்சிருக்கோம். ஆஃப்டர் ஒரு 9th 10th 11th 12th mature ஆன பிறகு பட்டாசுன்றதுக்கே ஒரு பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா தீபாவளி அப்போ உங்களுக்கே தெரியும் மழை வரும், பட்டாசும் சரியாக வெடிக்காது, இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். லாஸ்ட் வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லாவே போச்சு. பசங்கள்லாம் வந்து ஜாலியாக வெடிச்சிட்டு இருந்ததை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
அவங்க வெடிக்கும் போது நம்மளுக்கு வந்து சின்ன வயசில் இருக்கிற நாமளும் இப்படி தானே வெடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நினைவுகள் வந்து ஞாபகத்துக்கு வருது. அன்றைக்கே வந்து சாமிக்கு குலதெய்வம் கோயில் முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நோன்பு எடுத்தோம். எங்களுக்கு வந்து கணக்கில்லாத நோன்பு, எவ்வளோ வேணாலும் எடுத்து அது நோன்பு சட்டியில் வைக்கலாம். சில பேருக்கு வந்து 21 21 வைப்பாங்க. எங்களுக்கு வந்து கணக்கு இல்லை, எவ்வளோ வேணாலும் எடுத்து நோன்பு சட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து மத்தியானத்துக்கு மேலே கிளம்புனோம். சாயந்தரம் வந்து ரீச் ஆகிட்டோம். சைட் பை சைடு ஒர்க் ரொட்டீனை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டீ போட்டேன். டீ போட்டுட்ட பிறகு எப்போவுமே வந்து வந்ததும் ஒரு பூஸ்டப்பாக குடித்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுனால டீ போட்டு நல்லா குடித்து முடிச்சிட்ட பிறகு தெம்பாக வந்து அகெயின் அடுத்த ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, சாதம் பண்ணிவிட்டு தக்காளி குருமா குழம்பு மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் அதை வந்து வாஷில் இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் வாஷ் பண்ணேன். சைட் பை சைடு வந்து ஊர்லேருந்து துணியை வந்து நல்ல துணியெல்லாம் தனியாகவும் அழுக்கு துணியெல்லாம் தனியாகவும் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் நீங்கள் அழுக்கு துணியை தனியாக எடுத்துகிட்டு வந்தீங்க, அங்கேயே துவச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம்லன்னு கேட்கலாம். 3 நாளாக எனக்கு வந்து டைம் சரியாக இருந்ததுனால என்னால் துவைக்கிறதுக்கும் நேரம் இல்லை. அதே மாதிரி அங்கே காய வைக்கிறதுக்குமே மழை வந்ததுனால காய வைக்கவும் முடியாது. ஈரத்தோட துணியை தூக்கின்னு வர மாதிரி ஆகிடும். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இங்கே வந்து தான் துணி துவைச்சேன். நிறைய துணி இருந்ததுனால சைட் பை சைட் துவச்சி போட்டுட்டு வேர்க்கடலை இருந்தது ரொம்ப நாளாக வறுக்காமல் அதையும் வறுத்துட்ட பிறகு ரேக் ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். ரொம்ப டஸ்ட்டாக இருந்ததுனால கொஞ்சம் தேவையானது வரைக்கும் வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜியோடைய ஃப்ரண்ட்டில் இருக்கிற இடம்லாம் ஃபுல்லாகவே டஸ்ட்டாக இருந்தது, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணேன். பாப்பாவோட டாய்ஸ் இருக்குல்ல, அந்த டாய்ஸ்லேயுமே தேவையில்லாத டாய்ஸ் எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டேன். ரொம்ப உடஞ்சி போனது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் காஃபி மக்ஸ் எல்லாமே டஸ்ட்டாக இருந்தது, அதையும் க்ளீன் பண்ணி வச்சேன். சைட் பை சைடு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சேன். அதே மாதிரி தொடச்சி உள்ளே எடுத்து வச்சுட்டேன். பாத்திரம் இருந்தது, அதையும் வந்து சைட் பை சைடு வாஷ் பண்ணேன். அப்புறம் என் பொண்ணு வந்து மருதாணி வச்சு விடுமான்னா சரின்னு சொல்லிட்டு அவளோட கைக்கு வந்து மருதாணி வச்சு விட்டேன். இப்படி தான் போச்சு. இன்றைக்கி புளியோதரை ரைஸ் பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மஹிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தீபாவளி எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my YouTube channel.